வணக்கம் தோழர்களே. ஆரம்பமே அதிரடியா இருந்து பார்த்திருக்கோம். ஆனா அடிதடியா இருந்து பார்த்திருக்கீங்களா? பாஜக அதிமுக கூட்டணி அடிதடி கூட்டணியா இருக்கு. நெல்லையில வருங்கால முதல்வரே அப்படின்னு நம்ம நயினாருக்கு போஸ்ட் ஓட்டிட்டாங்க. இதுல அதிமுக கடுப்பாய் நிக்குது. இதுலயும் கூட்டாட்சி கூட்டாட்சின்னு சொல்லி புட்டாங்க. அது வேற இன்னொரு பிரச்சனையா உண்டாயிட்டு இருக்கு. எப்படியா சொன்னாங்க, எப்ப சொன்னாங்க அப்படின்னு அண்ணாத்த தவளப்பாடியார் பயங்கரமா கதறி இருக்கிறாரு. ஆக மொத்தம் பல முனையில சுத்து போட்டு ஒருத்தர் ஒருத்தனா அடிச்சிட்டு இருக்காங்க. பார்க்கவே குளிர்ச்சியா இருக்குல்ல கண்ணுக்கு. இதுல என்னன்னாங்க, கூட்டணிக்கு குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் அடிப்படையா ஏதாவது ஒரு முக்கிய புள்ளியில சந்திக்கிற இடமா இருக்கணும். இவங்கெல்லாம் முக்கிய புள்ளியில எங்க சந்திக்கிறாங்க? திமுகவை வீழ்த்துவோம் அப்படின்ற புள்ளியில சேர்ந்த ஒரு கூட்டம் தான். இதுகளுக்கு கொள்கை இல்ல, கோட்பாடு இல்ல, செயல் திட்டம் இல்ல, எதிர்காலத்துல என்ன பண்ண போறோம் எதுவுமே கிடையாது. கிடைக்கிற வரையும் சுருட்டி பையில போட்டுக்கணும், அப்படிதான். இந்த கூட்டணி சேர்ந்ததுல இருந்தே ஒரே அலப்பறையா இருந்தது. அதெல்லாம் பாத்தீங்கன்னா தவளப்பாடியார் பயங்கரமா அலப்பறை பண்ணிட்டு இருந்தாரு. நாங்கெல்லாம் பாருங்க கூட்டணின்னு உங்களை தான் கூட்டிட்டு போய் மேடையில உட்காந்து கையை கட்டி வாயை பொத்தி உட்கார வச்சிருந்தாங்க. அங்க ஒரு வார்த்தை பேச உங்களுக்கு வக்கு இல்ல. இந்த மாநிலத்தினுடைய கூட்டணியினுடைய தலைமையில இருக்கிற கட்சி எவ்வளவு கெத்து காட்டியிருக்கணும். நீங்க ஏதோ அண்ணா திமுகவை அமித்ஷா திமுகவை மாத்தி அமித்ஷாவுக்கு வித்து விட்டு கையை கட்டி உட்கார்ந்த மாதிரி உட்கார்ந்துருந்தீங்க. எப்படா என்னைய விடுவீங்க, கழுத்துல கத்தி வச்சுட்டு உட்கார்ந்துருக்கீங்களே அப்படின்ற தோணியில நீங்க உட்கார்ந்துருந்தீங்க. புரியுதுங்களா? இப்படி உட்கார்ந்துட்டு அசிங்கப்பட்டுட்டு சுயநலத்துக்காக கட்சியை கொண்டு போய் வித்துப்புட்டு பேச்ச பாருங்களே இவருக்கு. திமுக ஏன் பயப்படுறீங்க? யாரு? தவளப்பாடியாரு ஏன் பயப்படுறீங்க? இந்த வர்றேன். என்ன தெரியுங்களா, பத்து தடவை தோத்து போயிருக்கீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயலலிதா அம்மாவுக்காக விழுந்த ஓட்டை வச்சு ஒரு ஆறு மாசம் ஓபிஎஸ் ஆட்சி பண்ண, நாலரை வருஷம் நீங்க ஆட்சி பண்ணீங்க. அதுக்கு பிறகு ஏதாவது ஒரு தேர்தல்ல நீங்க ஜெயிச்சிருக்கீங்களா? ஏன்னா அந்த நாலரை வருஷம் நீங்க பாஜகவுக்கு பண்ணையம் பண்ணிட்டு இருந்தீங்க, கொத்தடிமையாக வேலை பார்த்துட்டு இருந்தீங்க. நாலரை வருஷம் பாஜக காட்டுற இடத்துல கையெழுத்து போடுறது, நீட்டுற இடத்துல மேயிறது, அடிக்க சொல்ற இடத்துல பாயிறதுன்னு இருந்தீங்க. நீங்க வந்து இங்க எங்களுக்கு பாடம் நடத்திட்டு இருக்கீங்க, அரசியல் பாடம். உம் இன்னும் எடப்பாடியார் திருந்தலைங்க. அவர் இந்த கட்சியை கஷ்டப்பட்டு உருவாக்கல, அதனால இந்த கட்சியினுடைய தேவையும் வலிமையும் அவருக்கு அவசியமே இல்லை. ஏன்னா அவர் புளூக்ல முதலமைச்சரானவர். ஆனா கட்சியை கட்டினவங்களுக்கு தான் அந்த வழி தெரியும். எத்தனை பிரச்சனைகளை சந்திச்சு வலுவா ஒரு கட்சியை அதிகமா தமிழ்நாட்டுல ஆண்ட கட்சி தி அதிமுக, ஞாபகம் வச்சுங்க, திமுக விட கூடுதலான வருடங்கள் ஆண்ட கட்சி அதிமுக. அந்த கட்சியை காலி பண்ணிட்டு கூச்சநாச்சம் ஏன் நீங்கள் பயப்படுகிறீர்கள்? உங்களை உட்கார வச்சுதானே சம்பவம் பண்ணிச்சு திமுக கூட்டணி. ஆஹ் ரெண்டு பார்லிமெண்ட் எலெக்ஷனு முடிச்சு விட்டாங்கல்ல, சட்டமன்ற எலெக்ஷனு முடிச்சு விட்டாங்கல்ல, மூன்று உள்ளாட்சி எலெக்ஷனு முடிச்சு விட்டாங்கல்ல, இடைத்தேர்தல்கள் முடிச்சு விட்டாங்கல்ல. எங்கேயாவது உங்களால ஜெயிக்க முடிஞ்சா? நாற்பதுக்கு நாற்பது நாடாளுமன்ற தேர்தலை அடிச்சு தூக்கி ஓட விடல. யாரு யாரை பார்த்து பயப்படுறது? கேலி பண்ணலாம், பிரச்சனையே இல்லை. அப்படிலாம் கேலிக்கு அப்பாற்பட்டவர்கள் யாரும் இல்ல, தாராளமா கேலி பண்ணுங்க. அதென்ன ஒரு கெத்து காட்டிட்டு கேலி பண்றது? நீங்களே ஒரு வெத்து வேட்டுங்க, இதுல என்னத்த கெத்து காட்டுறது? ஒரு அடிமையா போய் கைய கட்டி நின்னுட்டு இருக்கீங்க. தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட ஆமாங்க கூட்டணி பேசதான் போனேன்னு சொல்றதுக்கு தில்லு இல்ல. சொந்த கட்சிக்காரர்களை எதிர்கொள்ளவே முடியல. உங்க கட்சிக்காரங்களாம் பத்திரிகையாளர் சந்திப்புல என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இந்த நாலு நாளா நான் பாத்துக்கிட்டு இருக்கேன், திக்கி திணறாங்க. ஐயோ அதை மட்டும் என்கிட்ட கேட்காதீங்க, அதை அதை மட்டும் என்கிட்ட கேட்காதீங்க, இந்த கூட்டணியை பத்தி ஆரம்பிச்சாலே அதை மட்டும் என்கிட்ட கேட்டா கேட்காதீங்க. அது எங்க ஊர் அண்ணன்லாம் செல்லூர் வாசலாம் இப்போதே கேட்காதீங்க, ஒரு பதினஞ்சு நாள் விடுங்க நான் யோசிச்சு வச்சுக்கிறேன் அப்படின்னு ஓடுறாரு. அவரெல்லாம் தடாலடியா பதில் சொல்றாரு. இன்னொருத்தர் பாத்தீங்கன்னா பொள்ளாச்சி ஜெயராம் அவருடைய தலைமையில அங்க கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு, அதிமுக கூட்டம். அந்த கூட்டத்துல அதிமுகவுடைய பொறுப்பாளர் ஒருத்தர் கதறி கதறி கண்ணீர் விட்டு அழுகிறாரு, இது நிர்பந்தத்தில் வந்த கூட்டணி அப்படின்னு. அப்போ கட்சி தொண்டர்கள் வெறுக்கிறார்கள் இந்த கூட்டணிய. கட்சி தொண்டர்கள் தனிச்சு நின்னு அடிச்சு ஆடுவோம்னு நினைக்கிறாங்க. ஆனா நீங்க தனிச்செல்லாம் கூட வேணாங்க, நீ சாட்சிக்காரன் காலில் விழுகிறீங்க மிஸ்டர் எடப்பாடி. இந்த பாஜக கும்பல் சாட்சிக்காரங்க, வேடிக்கை பார்த்தவங்க. ஆனா சண்டைக்காரங்களா நீங்க தூக்கி வச்சிருக்கீங்க பாருங்க. சின்னம்மா சசிகலாவையும் அப்புறம் ஓபிஎஸ் இவங்களை, அப்புறம் செதறி கிடக்கிற கட்சியினுடைய தொண்டர்களை ஒருங்கிணைச்சிருக்கிற வேலையை நீங்க ஒழுங்கா பார்த்திருந்தாலே உங்க கட்சி வலிமையானதா இருக்கும். எதுக்கு போய் சின்னத்துக்கு அடிச்சுக்க போறீங்க? நீங்க ஒத்துமையா இருந்தா வேடிக்கை பார்க்க வந்த பாஜக இந்த அளவுக்கு வாலாட்டுமா? நீங்க இதை செஞ்சிருந்தா கூட பரவாயில்லைங்க, கட்சி வலிமையா இருக்கும், எதிர்கட்சியாவது உட்காரும். உங்களை தின்னு முழுங்கிக்கிட்டு இருக்கான் பாஜக காரன், அதை கேட்கறதுக்கு வக்கு இல்லை. இங்க வந்து உருட்டுறாரு. என்ன எங்களை பார்த்து பயந்துட்டீங்களா? தோத்து போனவர்களை பார்த்து யாராவது பயப்படுவாங்களா? தொடர்ந்து தோத்து போய் விழுந்து அடையாளமற்று போயிட்டு இருக்கிறவங்களை பார்த்து யாராவது பயப்படுவாங்களா? ஆ, இந்த இந்த கெத்து காட்டுற வேலையெல்லாம் விட்டுருங்கண்ணே. உண்மை என்னன்னு போய் களத்துல போய் பாருங்கண்ணே. நீங்க வாட்டுக்கு பேசிட்டு போறீங்க. சரி, இதெல்லாம் பரவாயில்லங்க. இன்னைக்கு ஒரு அடி அடிச்சு விட்டாங்கல்ல தெக்க நெல்லையில, அதாவது திருநெல்வேலியில நம்ம நயினாருக்கு போஸ்ட் அடிச்சு ஒட்டி இருக்கிறாங்க பாஜக. எப்படி தெரியுமா? வருங்கால முதல்வரே. யாரா? வருங்கால முதல்வரே. மணல் கொள்ள, மாஃபியா கொள்ள, நாலு கோடி ஊழல், போராடம் வர்ற எல்லாத்துலயும் சுரண்டி தின்ன ஒரு ஆளு வருங்கால முதல்வர் எல்லாம். இதெல்லாம் முதல்வரா இருந்தா நாடு விளங்குமா? தமிழ்நாடுன்னா அப்படி சீப்பட்டு போய் கிடக்கா நான் கேட்கிறேன். தமிழ்நாடு யுத்தம் செஞ்சு ஜெயிச்ச பூமி. நாங்க சமூக நீதி யுத்தம் செய்யற ஆட்கள். எங்களை தயார் பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க பேரம்பேத்திங்களை பூரா அரசியலா. இங்க உருட்டிக்கிட்டு போறது வர்றதெல்லாம் நான் முதலமைச்சர்லாம் அலைய முடியாது. அதுக்கெல்லாம் தகுதி இருந்தா மட்டும்தான் மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லைன்னா அடையாளம் இல்லாம காலி ஆகி போய் காணாம போயிருவீங்க. அங்க போஸ்டர் இங்க கதறாங்க அதிமுக. ஐயோ, எங்க முதலமைச்சர் வேட்பாளரே எங்க ஐயா தவளப்பாடியார் எடப்பாடியார் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம், அங்க பார்த்தா நயினார முதல்வரேன்னு போஸ்ட் ஒட்டி இருக்கிறாங்களே அப்படின்னு பயங்கரமா குடுமி இப்படி சண்டை நடந்துகிட்டு இருக்குங்க. நீங்க சமூக வலைத்தளத்துல போய் பாருங்க, ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு ஆகுதுங்க. இதுதான் கூட்டணின்னு வேற சொல்லிக்குதுங்க. அதுல இன்னொரு போஸ்டர் ஸ்பெஷலா அடிச்சிருப்பான் போல இருக்கு. பார்க்கத்தானே போறீங்க இந்த மும்மூர்த்திகளுடைய ஆட்டத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாருங்களேன் அந்த போஸ்டரை. என்னவா எல்முருகன், அப்புறம் இந்த அண்ணாமலை, நடுவுல நயினாரு, இது மூணும் சேர்ந்து ஆடப்போதான். யோ, உங்களுக்கே சிரிப்பு வரலையா அந்த போஸ்ட் ஓட்டுனவங்களுக்கு? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? இதுங்க மூணுமே அட்ரஸ் இல்லாம ஓடி போன கும்பல். இதுங்க வந்து ஆட போகுதுகளாம். நீங்கெல்லாம் ஆடுறீங்கன்னா எங்க ஆட்டம் வெறித்தனமால இருக்கும், வேற லெவல்ல இருக்கும். ஏற்கனவே உங்க ஆளுங்க பூரா சமூக வலைத்தளத்துல புலம்பி தள்ளுறானேயா. ஆ, பாருங்கள் பாருங்கள், பக்கத்தில் இருக்கிற கேரளாவில் பினராயி விஜயன் எவ்வளவு நல்லவராக இருக்கிறார், அமைதியாக இருக்கிறார். மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி கூட இவ்வளவு டிஸ்டர்ப் செஞ்சதில்லை, ஆனால் ஒன்றிய அரசை உறங்க விடுவதில்லை இந்த ஸ்டாலின் அப்படின்னு நீங்க தான் பேட்டி கொடுத்துட்டு இருக்கீங்க. உங்களை கண்ணுல கடப்பாறை விட்டு ஆட்டி தூங்க விடாம ஓடி ஓட விட்டுக்கிட்டு இருக்கிறோம். இதுல வந்து இடையில உட்காந்துட்டு பார்க்கத்தானே போறீங்க இந்த மும்மூர்த்திகளினுடைய ஆட்டத்தை. பார்த்தோம் பார்த்தோம், நாற்பது நாற்பது அடிச்சு உங்களை நாங்க தானே ஓட விட்டோம். அப்புறம் இடைத்தேர்தல் கூட நிக்க விடாம அளவுக்கு உங்களுக்கு பயத்தை உண்டாக்குனது நாங்க தானே. அப்புறம் சட்டமன்ற தேர்தலில் ஒட்டுண்ணி வேலை பார்த்து நாலு பேர் உள்ள வந்து அப்பப்ப அடி வாங்கிட்டு வெளியே ஓடுறீங்கள, பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம் அவங்க ஆட்டத்தை. ஷோ தம்பி, இந்த போஸ்ட் ஓட்டுனவங்க எல்லாம் நல்லா புரிஞ்சுக்க. நான் நேத்து நேரம் அரசியலுக்கு வந்து உட்காந்துருக்க, நாங்கெல்லாம் இருநூறு வருஷம் அரசியலுக்கு சொந்தக்காரங்க. ஆட்டம்னா வெறித்தனமா இருக்கும், பாக்குறீங்களா? இதுல இன்னொரு பிரச்சனை வந்துருச்சு. அதே மேடையில நம்ம அண்ணாத்த எடப்பாடியார உட்கார வச்சுக்கிட்டு இந்த ஜண்டா உட்கார்ந்துகிட்டு மாநிலத்தில் கூட்டாட்சி மாநிலத்தில் கூட்டாட்சி அப்படின்னு பயங்கரமா பேசினாரு. இவர் அப்ப எல்லாம் கையை கட்டிட்டு வாயை மூடிட்டு உட்கார்ந்து இருந்தாரு. தமிழ்ல தானே டிரான்ஸ்லேட் பண்ணாங்க, கேட்டாது சொல்லிருக்கலாம்ல. ஆனா அமைதியா இருந்துட்டு பத்திரிகையாரன் கேக்குறாங்க, என்னங்க மாநிலத்தில் கூட்டாட்சி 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 அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறாங்களே என்ன, இந்தா நீங்களாம் கிளப்பி விடாதீங்க. அமித்ஷா எங்க கூட்டணி ஆட்சின்னு சொன்னாரு, கூட்டணி ஆட்சின்னு அவர் சொல்லவே இல்லை, நீங்களா கிளப்பி விடுறீங்க. ஏங்க அவர் தான் தெளிவா பேசுறாரு, இந்த பாருங்க,
ADMK और भाजपा का ये जो अलायंस का मतलब मिलके राज्य यहाँ पे बनाएंगे क्या पूछ रहे हैं, कोएलिशन सरकार।
सरकार जी, हम साथ में सरकार बनाएंगे। हम चुनाव एडापाड़ी जी के नेतृत्व में लड़ेंगे।
நாங்கள் இணைந்துதான் இங்கு ஆட்சி அமைக்கப் போகிறோம். அந்த மாதிரி கூட்டணி ஆட்சி தான் நடைபெறப் போகிறது. திரு எடப்பாடி அவர்களின் தலைமையில் தான் இந்த கூட்டணி நடைபெறப் போகிறது.
பாத்தீங்கல்ல, ரொம்ப தெளிவா சொல்றாரா?
தி அதிமுக தலைமையில ஆட்சி இருக்கும், ஆனா அது கூட்டாட்சியா இருக்கும், கூட்டணி ஆட்சியா இருக்கும். கூட்டணியா நின்னு எலெக்ஷன்ல ஓட்டு வாங்குவோன்னு சொல்லல, ஆட்சி அண்டர்லைன். கூட்டணி ஆட்சினா ஆட்சியில பங்கு பெறுவோம்னு சொன்னாரு. அதெல்லாம் கேட்டுட்டு பதில் சொல்லாத இந்த நம்ம எடப்பாடியாரு உங்களுக்கு விறுவிறுப்பா செய்தி போடணும்னா எதையாவது போடுறது. இந்த விஞ்ஞான மூளையை வச்சு நீங்க ஆராய்ச்சி பண்றதெல்லாம் விடுங்க. நம்மகிட்ட பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு ஆள் உட்கார வச்சு உங்களை சாத்து சாத்துன்னு சாத்தி விட்டு போயிருக்கான். அங்க உட்காந்து பதில் சொல்ல வக்கு கிடையாது. இங்க சொல்ற உங்க அறிவியல் மூளையெல்லாம் பயன்படுத்தாதீங்கன்னு கேட்ட கேள்விக்கு பதில் ரொம்ப தெளிவா இருக்கு. இந்த பாருங்க.
கூட்டணி அரசுன்னு சொல்லவே இல்லை. நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஏதோ வித்தையெல்லாம் காட்டுறீங்க. தயவு செய்து இந்த வித்தையெல்லாம் விட்டுருங்க. அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி அமைக்கும். புரிஞ்சுக்கங்க. ஏங்க திருப்பி திருப்பி ஏன் அதுக்குள்ள வர? ஏதாவது விறுவிறுப்பான செய்தி உங்களுக்கு வேணும், எங்கிட்ட இருந்து புடுங்க வேணும். ஆக அப்படிலாம் அவர் சொல்லவே இல்லை. திருப்பியும் சொன்னார், டெல்லிக்கு மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு என்னுடைய பெயரை சொல்லி சொன்னார். இதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்க வேண்டியதானே. இதுல இருந்து ஏதோ அதுல கண்டுபிடிச்சு விஞ்ஞான மூளையெல்லாம் பயன்படுத்தி கண்டுபிடிக்கிற வேலையில விட்டுருங்க.
ஆக இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இருக்கிற நாற்பது சீட்டும் காலியாகி போயிரும், பார்த்துருந்துக்குங்க. இதுக்கு இடையில புதுசா ஒரு உருட்டு. யாரு? நம்ம அண்ணாத்த கிருஷ்ணசாமி, பாஜகவினுடைய கூட்டணியில இருக்காருங்க கிருஷ்ணசாமி. போன தேர்தலில் தான் அவர் பாஜக விட்டு வெளியே வந்தாரு. அதாவது நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவோட ஒன்றி அப்படியே உருகி ஓடினவர். எங்களை பட்டியல் இனத்துல பட்டியல் அந்த பிரிவுல இருந்து வெளியே எடுத்து விட்டுருங்கன்னு அப்படியே கதர்னவர். அவர் இன்னைக்கு ஒரு போடு போட்டிருக்காரு. இங்க பாருங்க, கூட்டாட்சின்னு சொல்றவங்க, கூட்டணி ஆட்சின்னு சொல்றவங்களுக்கு தான் நாங்க வந்து சேருவோம். நாங்க வேலை செய்ய ஒருத்தர் வந்து முதலமைச்சர் ஆகி போயிட்டே இருப்பாங்களா? எங்களை பார்த்தா எப்படி இருக்கு உங்களுக்கு? யார் எங்களுக்கு பங்கு கொடுக்குறாங்களோ, யார் எங்களுக்கு கூட்டாட்சியில வந்து இடம் கொடுக்குறாங்களோ அவங்களோட தான் நாங்க வந்து கூட்டணி வைப்போம். அந்த அண்ணனே தனிச்சு நின்று ஜெயிக்க முடியாது. ஒன்றரை லட்சம் ஓட்டு வாங்குறதுக்கே முக்கி மூச்சு விட்டு போகுது அந்த அண்ணனுக்கு. ஆனா அவரு ஆட்சியில பங்கு கொடுக்குறவங்களோட தான் கூட்டணி வைப்பாராம். இந்த காமெடியெல்லாம் எங்க போய் சொல்றதுன்னு சொல்லுங்க. ஆக மொத்தம் கூட்டணி ஆரம்பத்திலேயே அடிச்சுக்கிட ஆரம்பிச்சிட்டாங்க. முதலமைச்சர் யாருன்றதுல பிரச்சனை இருக்கு. கூட்டாட்சியா கூட்டணி ஆட்சியா என்று தலையை பிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பதில் சொல்ல முடியாம எல்லாரும் ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆக மொத்தம் அதிமுக கூட்டணி ஆரம்பமே அடிதடி, வேற லெவலு. இன்னும் ஒரு வருஷம் தாக்கு பிடிக்குமான்னு தெரியலையே.